ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான மீன் வறுவல், கொஞ்சம் கூட தவால ஒட்டாமல் நம்ம சேர்த்துருக்க மசாலா எதுவுமே உதிர்ந்து போகாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் போல் வீட்டில் அரைச்ச மீன் பொரிக்கிற மசாலா சேர்த்துருக்கேன். அது இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணுனாலும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட மசாலா ஒட்டவும் செய்யாது, மசாலா உதிர்ந்து போகாமலும் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வரும். டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிறது இந்த மீன் நெத்திலி மீன் மாதிரி இருக்கும். இங்கே வந்து மாந்திலின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் மீன் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.